Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா kanakkanpattisiddhar ஜீவசமாதிக்கு தாங்க வந்தோம். நாங்கள் இங்கே வர்றது ஏற்கனவே கணக்கம்பட்டி ஐயாவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காருங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு நடந்த அதிசயத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கணக்கம்பட்டி வரும்போது வழியிலேயே வந்து kanakkanpattisiddhar வாழ்ந்த குடில் வந்து எங்கள் கண் முன்னாடி பட்டுச்சுங்க. ஜீவசமாதிக்கும் இதுக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸுங்க. நாங்கள் முதல் முறையாக தான் இங்கே வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக இங்கே வர்றோம். நிறைய பேர் வந்து சொல்லி சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் இங்கே வந்ததில்லை. எங்கள் சித்தி கூட நிறைய டைம் சொல்லிட்டாங்க. நாங்களும் சரி சரின்னு கேட்டு ஒரு டைம் கூட நாங்கள் போகல. இந்த டைம் தான் நாங்கள் வந்தோம். எங்கள் அவர் அவர் நினச்சா மட்டும்தாங்க நம்ம அவரை வந்து பார்க்க முடியும். அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது உண்மைதாங்க. கண்டிப்பாக அவர் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம வந்து அவரை பார்க்க முடியும். இப்போ நான் காட்டுறது தான் வந்து அவர் வாழ்ந்த குடிலுங்க. நிறைய பேர் வந்து கோயில் போயிருக்கு, நிறைய கோயில் வந்து நான் போயிருக்கேங்க. ஆனால் எங்கேயுமே எனக்கு கிடைக்காத ஒரு விதமான ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன், நல்ல ஒரு மைண்ட், ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு எண்ணம், எல்லாமே நல்ல சிந்தனை அது மாதிரி இருந்துச்சு.
ம். இருங்க, போட்டுடலாம், எடுத்துக்கலாம்.
அந்த கோயில் போனனாலயா என்னன்னு தெரியல, உண்மையாலுமே எனக்கு எந்த கோயில் போயும் அந்த மாதிரி ஒரு இது இருந்ததில்லை. உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு சிலை பாருங்க, அப்படியே அவர் மாதிரியே செஞ்சு வச்சுருக்காங்க.
அப்பா, ஒரே பத்தி.
கோயிலே ஃபுல்லாக நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்போ நாங்கள் சாமி கும்பிட்டு அந்த குடிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து பூசாரி ஐயா வந்து ஒருத்தவங்க பூசாரியாக இருக்காங்க. அவங்க வந்து கேட்டாங்க, எந்த ஊர் என்னன்னு கேட்டாங்க. நாங்கள் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வரோம், குழந்தைக்காக வேண்டியிருக்குங்க அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவர் வந்து சரி இருங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தாருங்க. வந்துட்டு எங்களை வந்து உள்ளே போய் சாமி வந்து உள்ளே போய் சாமி அவரோட கட்டளையை தொட்டு கும்பிட சொன்னாங்க. அப்புறம் அவர் ஒரு இது சொன்னார், நாங்கள் வந்து உங்களை மாதிரி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக அந்த கோயிலுக்கு வந்தோம். அவர் வந்து ஒரு மாதமாக என்னை இங்கேருந்து என்னை விடலை, என்னை என்னை இங்கேயே இறக்க வச்சிட்டாரு. எனக்கு வந்து என் என் மைண்டே அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற. உண்மையாலுமே அந்த உண்மையாலுமே நாங்கள் போனால் அப்படி தாங்க இருக்குது. கண்டிப்பாக எனக்கும் மைண்ட் அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதான் எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னாங்களா, உள்ளே போய் சாமி வந்து அந்த கட்டளை தொட்டு கும்பிட சொன்னாங்க. அங்கே வந்து வாட்ச் எல்லாமே அவர் யூஸ் பண்ண பொருளெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. குடில் நான் ஒன்று காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த குடிலுக்குள்ளே தான் வந்து ஒரு ரூம்பு, அதுக்குள்ளே வந்து அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது வந்து ஜீவ சமாதிக்கு தான் போயிட்டுருக்கோம். எவ்வளோ மக்கள் எவ்வளோ பேர் நின்றுருக்காங்கன்னு பாருங்கள். நான் அப்படியே அங்கே நடந்ததை உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இந்த இந்த வழியில தான் இப்படி வரணும், பஸ்ஸே இங்கே வரும். பாருங்கள் எத்தனை மக்கள், இடைப்பட்டனாலே இவ்வளோ பேர் வர்றாங்க. அப்புறம் நாங்கள் வெளியில் வந்தாங்களா, வெளியில் வரும்போது ஒரு மூணு பேர் வந்து வந்தாங்க. அந்த மூணு பேர் என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா, கணக்கம்பட்டி சித்தரையாவுக்கு சுருட்டு, விளக்கு போடுறக்கு எண்ணெய், இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந் அவங்க வந்து அந்த பூசாரி அண்ணா வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எங்கிட்ட வந்து அந்த திரியும் தீப்பெட்டியும் கொடுத்துட்டு தீபம் போடுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நான் வந்து சாதாரணமாக தான் போட்டேன். எனக்கு ஒன்றுமே தெரியல. சரி சும்மா நம்மளை போட சொல்கிறாங்க அப்படின்னு நான் பாட்டுக்குள்ள போட்டு தீபம் போட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கால் இது வந்து நாங்கள் போனதே ஒரு ரெண்டரை மூணு மணிலாம் இருக்கும்.
ம் அவரு இதுவா?
அவங்க வந்து சொன்னாங்க, இவ்வளோ நேரம் வந்து எல்லா பக்கமே தீபம் போட்டிருக்கு, இங்கே அந்த பெரிய ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க உள்ளே, அங்கே மட்டும் பெ அந்த தீபத்தில் வந்து விளக்கு போடாமல் இருந்துச்சு.
ஆ, அங்க ஒன்று இருந்துச்சு, இங்க ஒன்று இருக்கு. எல்லாம் வந்து உட்காந்துருக்காரு அந்த காலத்துல. அங்கேயும் அவர் பின்னாடி.
உன் கையால் நீ வருவேன்னு சொல்லி தான் இவ்வளோ நேரம் கணக்கம்பட்டி ஐயா வந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு, உன் கையால் போடணும்னு சொல்லி. கரெக்டாக நீ வரும்போது கரெக்டாக அந்த எண்ணெயும் வாங்கிட்டு வராங்க.
உங்களையா?
இவ்வளோ ஏன்னா இடப்பட்ட காலத்தில் அந் அந்த சைடும் அதிகமாக யாருக்கும் தெரியாது. ஃபுல்லாக ஜீவசமாதிக்கு தான் ஃபுல்லாக கூட்டம் வராங்க. அங்கே யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அப்படி வர்றாங்க. இடப்பட்ட நாளில் கரெக்டாக அந்த எண்ணெயும் வாங்கிட்டு வராங்க. அந்த தீபத்துக்கு வந்து என்னை போட சொல்கிறாங்க. அவங்க சொல்லும்போது உண்மையாலுமே வந்து நான் சும்மா சாதாரணமாக தான் போட்டேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
பட்ட நாள் தான்.
அப்படியே ஒவ்வொன்றா வரும்போது அடு அடுத்து அங்கேருந்து அப்புறம் எல்லாம் சொல்லிட்டு கிளம்பி இங்கே வந்தாங்களா, எங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை கொடுத்துட்டு அப்படியே வந்தோம்.
இங்கேயும் கூட பாரு. ம்.
கொடுத்துட்டு வரும்போது இங்கே ஒவ்வொரு அற்புதம் அப்படியே நடக்குதுங்க. இப்போ இந்த உள்ளே வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இது வேண்டிட்டு இதெல்லாம் மரத்துலலாம் கட்டியிருப்பாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு அது தெரியல எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியில் வந்துட்டோம்.
ஏதோ அழுத்தி இது வாங்கி போட சொன்னாங்கல்ல.
அதுக்கப்புறம் திரும்பி வந்து நாங்கள் போய் வந்து எடுத்தோம். அப்புறம் கோமாதா கீரையெல்லாம் வச்சுருந்தாங்க.
மாட்டுக்கா? மாடு எங்க இருக்கு?
அதை நம்ம வாங்கி விரும்புகிறவங்க சாமிக்கு வந்து இந்த கோமாதா கொடுக்கலாம். அப்படியே உள்ளே ஒவ்வொன்றும் வர வர ஒவ்வொரு அற்புதம் நடந்துட்டு தாங்க இருந்துச்சு. மைண்ட் வந்து அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக உண்மையாகவே எனக்கு ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் இருந்துச்சுங்க. முடிஞ்சால் ஒரு டைம் எல்லாருமே போயிட்டு வந்து பாருங்கள். நம்ம வந்து சாமியெல்லாம் பார்த்ததில்ல, ஆனால் இவர் வந்து வாழ்ந்து நம்ம கூடவே வாழ்ந்து இருந்துட்டு போயிருக்காரு.
ம், கடைகளாம் இருக்கு.
நிறைய அற்புதம் பண்ணியிருக்காரு. இவரோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள் சரிங்களா? அப்போ தான் இவர் என்னென்ன பண்ணார் அற்புதம் எல்லாமே தெரியும். நாங்களும் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவரோட வீடியோ தான் ஃபுல்லாக நான் பார்த்துட்ருக்கேன்.
ஓ, இவங்க கூட போனா கரெக்டா இருக்கு.
நான் மட்டும்தான் பார்க்குறேன்னு பார்த்தா என் ஹஸ்பண்டும் அதாங்க பார்த்துட்ருக்காங்க.
இங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க போல. என்னது?
உண்மையாலுமே அந் அங்கே யாரும் ஒருத்தர் ஒரு மைண்ட் நம்மளை வந்து இது பண்ணலை, பிரெயின் வாஷ் பண்ணலை.
ஞானசித்தி. புதுசா உள்ள உள்ள போறாங்களா?
ஆனால் நமக்கே அந்த மாதிரி ஒரு இது தாங்க தோணுது.
அவங்க கூட போனாதான் அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியும்.
எப்படியும் நிறைய இங்கே பாருங்கள், இடைப்பட்ட காலத்துலேயே எவ்வளோ பேர் வந்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
எங்கெங்க ஃபர்ஸ்ட் சாமி அது இவங்க கூட உட்காந்து போறாங்க.
அப்போது விசேஷ நாளில் இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நினச்சிங்க.
ம்.
இவ்வளோ பெரிய கிரவுண்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியுங்களா?
இழந்த பழம்.
இந்த அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் விடிய விடிய இங்கே வந்து இருப்பாங்களாமா. இருபத்தி நாலு மணி நேரம் அன்னதானம் இங்கே போடுவாங்க, சூடாக போடுவாங்க.
இழந்த பழம். இழந்த மரம்.
ஒயிட் ரைஸ் வேணால் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரியே வந்து தக்காளி சாதம் அது மாதிரி வெரைட்டி மீல்ஸ் வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் நம்ம.
அன்னதானம்.
அதே மாதிரியா இப்போ எனக்கு ஒரு வேலை வந்து கணக்கம்பட்டி ஐயா கொடுத்தாரு பார்த்தீங்களா, அது மாதிரியா அங்கே வர்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து நீங்களே இப்போ போகிறீங்கன்னா உங்களுக்கு யாராவது அங்கே வேலை சொன்னாங்கன்னா அது நீங்கள் வந்து கட்டாயமாக செய்யுங்க.
திண்டுக்கல் மாவட்டமா? ம். இங்கதான்.
அது வந்து அவர் தர்ற மாதிரியே அவர் வாழ வாழும்போது பார்த்திங்கன்னா அந்த இந்த கல் எடுத்து அங்கே போடு, இந்த கல் எடுத்து இங்கே போடு, அந்த அப்புறம் கடப்பாரை கொடுத்து இந்த இதை வந்து அங்கே போடு இங்கே போடுன்னு சொல்லுவார்.
வராங்க போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க.
அவர் எது சொன்னாலும் செய்யுங்க. எல்லாருமே செய்வாங்க, தட்டாமல் செய்வாங்க.
அங்கே போய் நில்லு.
ஏன்னா கர்ம வினையெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அதனால எல்லாருமே பண்ணுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஏதோ உள்ளே வந்து ஜீவசமாதிக்குள்ளே நாங்கள் இப்போ தான் போகிறோம்.
திரும்ப திரும்ப.
அது முன்னாடி என்ட்ரன்ஸு. இங்கே தாங்க சித்தரையா வந்து ஜீவசமாதி பண்ண இடம். இங்கே வந்து முடிஞ்சால் அங்கே பின்னாடி கூட்டம் இல்லாதப்போ பின்னாடி வந்து உட்கா உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி நாங்களும் பண்ணோம்.
இன்னும் என்ன எடு.
ஒரு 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 சில யூடியூப் சேனல்லாம் பார்த்தோங்க.
நம்ம என்ன எடுக்கணுமா?
அவங்க வந்து இந்த பசங்களாம் வந்து ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த ராபர்ட் மீனா அவங்க கூட வந்து சாப்பிட்ற இடத்த வந்து க்ளீன் பண்ண சொல்லியிருக்காங்க. அங்கே கூட்டி விட்டு போக சொல்லியிருக்காங்க. ஏ எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்ததையுமே இந்த மாதிரி தீபம் போட சொன்னாங்க. அது மாதிரியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை தருவாங்க. அது வந்து இத்தனை பேர் வர்றாங்க, அதில் நம்மளை மட்டும் எதுக்குங்க கூப்பிட்டு இது மாதிரி வேலை தரணும்? அப்போவே தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக வந்து கணக்கம்பட்டி ஐயா அவரோட அவர் சொல்கிறது அடுத்தவங்க மூலிமா வந்து நிறைவு அதை வந்து அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அது எனக்கு சரியாக சொல்ல வரல. அவர் வந்து நான் உயிரோடு இருக்கும்போது எப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்தாரோ அதே மாதிரியே இவங்க மூலியமாக கணக்கம்பட்டி ஐயா நமக்கு வந்து அந்த வேலையை சொல்கிறாரு. அது மூலிமா நமக்கு கர்ம வினை எல்லாமே போகும். கண்டிப்பாக அதை வந்து தட்டாமல் எல்லாருமே செய்யுங்க, சரிங்களா? அங்கே போகிறவங்க. அதே மாதிரி கோயிலில் அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சுங்க. அவர் அவர் வந்து அப்படி தான் இந்த மாதிரியா எல்லாம் ஃபஸ்ட்லேயே ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி தூய்மையாக இருக்கிறதுனால கோயிலும் அவ்வளோ ஒரு தூய்மையாக நல்லா இருந்துச்சுங்க. எந்த கோயிலுமே இந்த மாதிரி அந் அந்தளவுக்கு தூய்மையாக நான் பார்த்ததில்ல.
அன்னதானம் கூடம் செல்லும் வழி.
அந்தளவுக்கு தூய்மையாக இருந்துச்சு. அப்புறம் பழனிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு டு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த கோயில் இருக்குது.
ஏங்க படுக்கலாமாம்மா? எங்கேயும் படுக்கலான்னு எங் ஆமாம், வேறு இங்கே படுத்துருக்காங்கல்ல.
பழனிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பஸ் இருக்குது, ஃப்ரீ பஸ் இருக்குது. டைரெக்டாக ஜீவசமாதி கிட்டேயே கொண்டு வந்துடுவாங்க.
சும்மா படுத்துட்டு வர சொல்லு சாமி சித்தி.
கொஞ்சம் நடந்து போகிற தூரம்தான், சரிங்களா? இங்கே பாருங்கள், சைட்ல எல்லாம் படுத்திருப்பாங்க. நான் இங்கே கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எந்திரிச்சு வந்தால் நல்லதுங்களாம்மா. நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு வந்தோம். நம்மளோட கர்ம வினை எல்லாமே இதில் போயிடும். நமக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அதனால் வந்து நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தோம்.
நீ எந்த ஆட்டோ வளர்க்குற?
நீங்களும் முடிஞ்சால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. சும்மா படுத்துட்டு கொஞ்ச நேரம் தூங்க, சும்மா படுத்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்து எந் எந்திரிச்சிட்டு வாங்க, ஓகேங்களா?
எல்லை பயணிகள் செல்லும் வழி.
ரொம்ப நல்லது. இது வந்து நாங்கள் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா அன்னதானம் போடுறாங்க, அங்கே தான் ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போயிட்டுருக்கோம் அன்னதானத்துக்கு.
நான் சும்மா படுத்து எந்திரிச்சு வர சொன்னேன்.
அப்புறம் கணக்கம்பட்டி ஐயா சித்தர் மூலிமா உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் இது மாதிரியே நடந்திருந்ததுன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மூலிமா நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
சூடாக இருக்கு.
நானும் நிறைய வந்து கணக்கம்பட்டி ஐயா வீடியோலாம் பார்த்துருந்தேன்.
இங்கெல்லாம் பாரு இவ்வளோ கூட்டமாக இருந்திருக்கும். இங்கே பாரு எப்படி கட்டியிருக்காங்கன்னு.
யார் யாருக்கு என்னென்ன அவர் வந்து பண்ணியிருக்காரு அந்த மாதிரியெல்லாம் நிறைய பார்த்துட்டே இருந்தேன்.
ம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
நிறையா பேர்த்துக்கு நிறைய பண்ணியிருக்காரு.
ஃப்ரீயாக இருக்கிறனாலே இவ்வளோ கூட்டம். ஆ
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றிருக்கிறாங்க. அது மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது நடந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் இல்லைனாலும் சொல்ல மாட்டாங்க, எப்பவுமே இங்கே இருக்கும்.
அதுதான் எல்லாம் வெயிட் பண்றாங்க.
புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.
சும்மா இருக்காங்க.
கணக்கம்பட்டி சித்தர் ஐயாவுடைய வீடியோ அவங்களோட பக்தர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு உண்மையாலுமே வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அதோட அருமையே தெரிஞ்சது. எத்தனையோ கோயில் போயிருக்கோம், இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு விதமான ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் இருக்குது.
அங்கே உள்ளேருந்து வராங்க பாரு எல்லாம்.
சாப்பிட்டு வராங்க.
மைண்டே ரிலாக்ஸாக இருக்குது.
ம்
மைண்டில் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் வரல.
அதான் சாப்பிட்டு.
எல்லாமே ஒரு நல்ல ஒரு யா யாராவது பார்த்தா இவன் கெட்டவனாக இருப்பானோ அப்படி இருப்பானோ நினைப்போம்.
அது வரைக்கும் இருக்கு.
ஆனால் அந்த மாதிரி எதுவுமே தோணல. இங்கே இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்காங்க, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நாங்கள் நாங்கள் அங்கே தூங்கும்போதும் கூட படுத்து தூங்கும்போதும் கூட ஒரு இது எங்களுக்கு தோணவே இல்லை.
என்னதான்
யாராவது ஏதாவது நம்மளை வந்து நான் ஏதாவது தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்னு கூட ஒரு எண்ணம் தோணலைங்க. அது சொன்னால் உங்களுக்கு புரியாது, அங்கே போனால் தான் புரியும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் அங்கே சாப்பிட்றக்காக போனோம். இங்கே தட்டெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கவுங்க சாப்பிட்றத அவங்கவுங்க வாஷ் பண்ணி கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. உள்ளே போகிறவங்க கை மட்டும் வாஷ் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போய்க்கலாம். அங்கே உள்ளேயே தட்டு தருவாங்க. வெளியில் சாப்பிட்டு வரும்போது தான் நம்ம தட்டு கொண்டு வந்து வாஷ் பண்ணிட்டு வைக்கணும். இங்கே டேபிளும்
திரும்ப வாஷ் பண்ணுவாங்க தட்டை.
ம்
போட்டிருக்காங்க, கீழே உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் போட்டிருக்காங்க.
அவங்க நிறைய பேர் சரியா கழுவ.
ம்.
இது பாருங்கள் எவ்வளோ இதாக கட்டி வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ பேர் வந்து இங்கே எவ்வளோ கூட்டம் வரும் பாருங்கள். இப்போ இடைப்பட்ட காலங்கனால கம்மியாக தான் இருக்காங்க. இது வந்து ஒரு செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன் நாங்கள் போனது. இது ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதில் வந்து அவ்வளோ பேர் அங்கே கூட்டம் இருக்குது. அதனால அவ்வளோ பெரிய ஹால் கட்டி வச்சுருக்காங்க. நாங்களும் தக்காளி சாப்பாடு வாங்கிட்டு உட்காந்துட்டோம். அங்கே ஒயிட் ரைஸும் போடுறாங்க, சாம்பார் ரசம் எல்லாமே. நாங்கள் வந்து தக்காளி சாப்பாடு வாங்கினோம். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. நம்ம உள்ளே வரும்போது நான் இந்த மரம் எங்கே இருக்குதுன்னு தெரில, அங்கேயே வருங்க. அவர் பயன்படுத்தின கார்லாம் நிறுத்திருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே சாமி கும்பிட்டு கொஞ்சம் உட்காந்துருந்தோம். பக்கத்துலேயே குடில் இருக்குது. அதே மாதிரியே அங்கே இருந்த மாதிரியே இங்கே இருந்திருப்பாங்க போல். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சத்குருவே சரணம்.